உங்களது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஒளிவீசிட தரமான உத்தரவாதமிக்க மின் விளக்குகள், எலக்ட்ரானிக் உபகரணங்கள், சோலார் சிஸ்டம், தராஸ் வகைகள், கடைகளுக்கான புதிய தொழில்நுட்பத்தோடு கூடிய நேம்போர்ட் வகைகள், அத்தோடு இலங்கையில் எப்பாகத்துக்கும் சென்று போக்குவரத்து கட்டணங்களின்றி வீடுகளுக்கு தேவையான தரமான நவீன முறையிலான புதிய தொழில்நுட்பத்தோடு கூடிய வாடிக்கையாளரின் தேவைக்கேற்ற விதவிதமான வண்ணமயமிக்க மின் விளக்குகளை பொருத்தி தருவதில் கை தேர்ந்தவர்கள். இலக்கம் ஏழு மஸ்ஜித் வீதி புத்தளத்தில் அமைந்திருக்கின்ற ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நிறுவனத்தார். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு மூன்று. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் உங்களது இல்லங்களை ஒளிமயமாக்கிடும். தற்போது ட்ரீம் சென்டரில் ரூம் வசதிகள். குடும்பத்தோடு அமைதியான சூழலில் விடுமுறை நாட்களையும் ஏனைய நாட்களையும் குதூகலமாக கழிக்க இன்றைய நாடுங்கள். முற்றுமுழுதாக இயற்கையான சூழலில் அமைய பெற்ற சகல வசதிகளையும் கொண்ட ஏசி மற்றும் நன் ஏசி ரூம் வசதிகள் உங்கள் தேவைக்கேற்ற வகையில் குறைவான கட்டணத்தில் புக்கிங் செய்து கொள்ளலாம். இன்றைய தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தாறு அறுநூற்றி நாற்பத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தைந்து அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தைந்து ஐநூற்றி நாற்பத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தைந்து. ட்ரீம் சென்டர் உங்கள் கனவை நனவாக்கும்.
வாழ்வே எம் வாழ்வே ஒரு நாளில் முடியாதா? மறுமை நாளைத்தான் இந்த உலகம் அடையாதா? வாழ்வே எம் வாழ்வே ஒரு நாளில் முடியாதா? மறுமை நாளைத்தான் இந்த உலகம் அடையாதா? மௌத்தையே மறந்துதான் உலகிலே வாழ்கிறோம், தனிமையாய் போகிறோம், கபரினை அடைகிறோம். வாழ்வே எம் வாழ்வே ஒரு நாளில் முடியாதா? மறுமை நாளைத்தான் இந்த உலகம் அடையாதா? வாழ்வென்பது ஒரு நாள் மௌத்தென்பதை சேரும், அப்போதுதான் நாங்கள் விழிப்பாகுவோம். மௌத்தில்லையே என்று நாம் எண்ணியே இங்கு வாழ்கின்றது அன்று நிஜமாகுமா? இந்த உலகில் நாங்கள் வாழ்ந்திட்ட நாட்கள் மீண்டும் கிடைத்திடுமா? இந்த கபூரின் வாழ்வை எண்ணி பார்க்க உள்ளம் மகிழ்ந்திடுமா? நண்பனே தோழனே மௌத்தையே மறந்துதான் உலகிலே வாழ்கிறோம், தனிமையாய் போகிறோம், கபரினை அடைகிறோம். வாழ்வே எம் வாழ்வே ஒரு நாளில் முடியாதா?
மறுமை நாளைத்தான் இந்த உலகம் அடையாதா? கபுர் என்பது தனிமை மண் வீடுதான் அங்கே, பந்தங்களோ யாரும் அங்கில்லையே. தாய் தந்தையோ இல்லை, அண்ணன் தம்பி யாரும் அங்கில்லையே. தனிமை மண் வீடுதான். இந்த உலகில் நாங்கள் செய்கின்ற தன்மை நம்மை காத்திடுமே. இந்த வாழ்வில் நாங்கள் செய்கின்ற தீமை நரகில் நுழைத்திடுமே. நண்பனே தோழனே நன்மைகள் செய்திடு, சுவனத்தை அடையலாம். வாழ்க்கையின் அர்த்தங்கள் இன்றுடன் புரிந்திடு. வாழ்வே எம் வாழ்வே ஒரு நாளில் முடியாதா? மறுமை நாளை தான் இந்த உலகம் அடையாதா? மௌத்தையே மறந்துதான் உலகிலே வாழ்கிறோம், தனிமையாய் போகிறோம், கபரினை அடைகிறோம். வாழ்வே எம் வாழ்வே ஒரு நாளில் முடியாதா? மறுமை நாளை தான் இந்த உலகம் அடையாதா?
உம்ராவுக்காக யாத்திரிகளை அழைத்து சென்று ஹாஜிகள் மனதில் நன்மதிப்பை வென்ற உம்மத் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் மாதம் மாதம் உம்ராவுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றன. நியாயமான கட்டணம். அஷேக் அப்துல் நாஃபிக் மனாரி அவர்களின் நேரடி வழிகாட்டலில் உம்ராவை மிக பூரணமாக நிறைவேற்றுவதோடு இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இடங்களை தரிசிக்கும் வாய்ப்பு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அத்தனையும் முதல் தரம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உம்ரா பயணம் ஏப்ரல் ஒன்பது. பதிவுகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து இரண்டு மூன்று நான்கு இரண்டு மூன்று.